இன்னைக்கு இந்த கூட்டத்தை பார்த்தோன்னே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்குது அத்தனை பேர் வீட்டில் பயந்துட்டு உட்கார்ந்து இருக்காங்க ஏன்னா இன்னைக்கு இங்க வந்திருக்கிற கூட்டம் ஒவ்வொரு இடத்துல திமுக காசு கொடுத்துட்டு பிரியாணி கொடுத்துட்டு கூட்டிட்டு வர கூட்டம் கிடையாது இது நீதிக்காக போராடி வந்த கூட்டம் இது ஒவ்வொரு தாய்மார்கள் வீட்ல ஒரு பெண் குழந்தை வச்சுக்கிற ஒவ்வொரு வீட்டிலையும் அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு ஈடுபட்ட ஒரு பிரச்சனைனால தெருவுக்கு வந்து போராடிட்டு இருக்காங்க இது பிஜேபி பிரச்சனை கிடையாது தமிழகத்துல வாழ்ற ஒவ்வொரு வீட்டோட பிரச்சனை இன்னைக்கு இங்கே இருக்கிற ஒவ்வொரு தாய்மார்கள் கிட்டையும் ஒவ்வொரு ஆண்கள் கிட்டையும் உங்க வீட்டுல ஒரு பெண் குழந்தை இருக்கு வீட்டுல பெண்கள் இருக்காங்க ஒரு தாய் இருக்கு சகோதரி இருக்கு மனைவி இருக்கு உங்க பெண் குழந்தை இருக்கு நீங்க சொல்லுங்க இன்னைக்கு உங்க வீட்டுல இந்த மாதிரி பிரச்சனை நடந்தா நீங்க எப்படி இருப்பீங்க நீங்க வந்து பேசாம உட்கார்ந்துட்டு நடந்தது நடக்கட்டும் நம்ம வீட்டுல நடக்கல பக்கத்து வீட்டுல தான் நான் நடந்திருக்கேன் இதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்ல நம்ம வீட்டுல பிரச்சனை வரும் குரல் குடுக்கலாம்னு நீங்க இருப்பீங்களா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில இருந்து எல்லாரும் பார்த்து நீங்க வந்து பப்ளிசிட்டி தேடிட்டு இருக்கீங்க விளம்பரம் தேடக்கூடிய பிஜேபி கிடையாது இன்னைக்கு உலகத்துல மிக சிறந்த ஆட்சி ஏது கட்சி ஏது கேட்டாக்கா பாஜக உலகத்துல மிக சிறந்த தலைவர் யாருன்னு கேட்டா நம்ம பிரதமர் பப்ளிசிட்டி தேவைப்படுது விளம்பரம் தேவைப்படுது உங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலயும் கையில பேப்பர் வச்சுட்டு படிக்கிறீங்களே மான்முமிக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே நான் உங்களை பார்த்து கேட்கிறேன் பெண்கள் பாதுகாக்கிறது இப்படிதானா நீங்க தேர்தல ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கையில பல விஷயங்கள் சொன்னீங்க நேத்தும் வந்து என்ன பண்ணியிருக்கீங்க பெண்களுக்காக ஏதோ ஒரு

நீங்க முதல்ல கத்துக்குங்க உங்க வீட்டிலே பெண்கள் இருக்காங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது கூட்டத்து மட்டும் வந்தா போதும் கையில ஒரு பேப்பர் வச்சுட்டு படிச்சா போதும் பொய்யான பொய் பித்தலாட்டம் இதுதான் பொய்யான வாக்குறுதி இது வரைக்கும் இந்த நாலு வருடத்துல என்ன பண்ணிருக்கீங்க ஒண்ணுமே பண்ணல நீங்க என்ன செலவாயிருக்கு அது கூட உங்களுக்கு தெரியாது எல்லாமே வந்து நீங்க யூனியன் கவர்மெண்ட் மேல போடுறீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு காசு கொடுக்கல எவ்வளவு காசு உங்க வீட்டுக்கு வந்திருக்குன்னா இது மக்கள் தமிழ்நாட்டுல வாழ்ற ஒவ்வொரு மக்களுக்கு தெரியும் நீங்க ஊழல் சொல்லும் போது பேர் போன ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க வந்து ஊழல் பத்தி மத்தவங்கள பார்த்துட்டு கை நீட்டி பேசக்கூடாது ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி வன்கொடுமை நடந்தா அதுவும் பாலியல் ஒரு தொல்லை நடந்தா நீங்க கட்சிக்கு அப்பாற்பட்டிலிருந்து முதல்

போலீஸ்காரங்க என்ன சொல்லிருக்காங்க எங்களுக்கு சார் சொன்னாரு அதனால தான் அந்த ஞான சேகரம் நாங்க விட்டு வேண்டியதா இருந்தது யார் அந்த சார் யார் அந்த சார் இன்னைக்கு இருக்கிற காலத்துல ஒருத்தர் இங்க நின்னுட்டு இருக்கீங்க மொபைல் போன் ஆன் இருந்தா நான் சென்னையில் உட்கார்ந்துட்டு உங்களை ட்ரேஸ் பண்ண முடியும் காலகட்டத்துல யார் அந்த சார் போன் பண்ணாருன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியல இன்னைக்கு இந்த கூட்டத்தை பார்த்துட்டு ரெண்டாயிரம் போலீஸ் அங்க நிக்கிறாங்க போலீஸ்க்கு இருக்கிற அதிகாரம் இல்ல அந்த எப்படி யார் அந்த சார் கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு வக்கில்ல இது பார்த்துட்டு பயந்துட்டு நியர் ரெண்டாயிரம் பேர் போலீஸ் வந்து பெண்கள் வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்திருக்கீங்களா இல்ல ஒவ்வொரு காலையில இருந்து ஒவ்வொரு வீட்டுக்கு போய் பெண்கள் வந்து இங்க வர முடியாம தடுக்கிறதுக்கு நீங்க வந்து காவல் குடுத்துட்டு இருக்கீங்க அவங்கள வந்து வீட்டுக்கு போய் அரேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க நாங்க போராடினோம் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை நியாயம் கேட்டு போராடினா என்ன பிரச்சனை இன்னைக்கு யாருங்க ஒரு பெண் கூட நிக்கலன்னா பெண்ணுக்கு பெண்ணாக வந்து நாங்க ஒண்ணு நிப்போம் கட்சிக்கு அப்பாற்பட்டது ஆனா ஒரு தமிழ்நாட்டுல ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை வந்தா நாங்க வந்து நிப்போம் ஏன்னா இன்னைக்கு ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை நடந்தோம் ஒரு குழந்தைக்கு பிரச்சனை நடந்தோம் நாளைக்கு உங்க வீட்டுல என் வீட்டுல அந்த பிரச்சனை வரது வாய்ப்பு இருக்கு நம்ம வீட்டு குழந்தை கிடையாது சொல்லிட்டு நாங்க கைவிட மாட்டோம் ஒவ்வொரு குழந்தை எங்க குழந்தை ஒரு தாயங்கிறது முறையில நான் சொல்றேன் ஒவ்வொரு வீட்டுல வாழ்ற குழந்தை குழந்த மாதிரி நான் பார்த்துட்டு இருக்கேன் எங்களுக்கு வேணும் நீதி நியாயம் பெண்களுக்கான பாதுகாப்பு இன்னைக்கு குழந்தைங்க வெளியில போனாக்கா பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் ஐயோ திரும்பி வருவாளா வாசல்ல போதை பொருட்கள் விற்கிறாங்க அது யார் பண்ணது உங்க ஆட்சியிலே போதை பொருட்கள் இன்னைக்கு தமிழகத்துல எங்க போனாலும் குழந்தைங்களுக்கு ஈஸியா போதை பொருட்கள் கிடைக்குது அது யார் ஆட்சியில உங்க ஆட்சியில ஒருத்தர் சாதிக் பாட்சாவை கைது பண்ணாங்க அவர் யார் உங்க கூட நின்னுட்டு போட்டோ எடுத்துட்டு நீங்க என்ன பண்ணீங்க அரேஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கீங்க ஆனா அதுக்கு அப்புறம் ஏதாவது நடவடிக்கை இருக்கா அது யார் கூட சம்பந்தப்பட்டது அது சாதி பாட்ச தனியா பண்ண முடியுமா உங்க கட்சியில இருக்கிறவங்க எத்தனை பேர் அதுல வந்து உடனடியாக கூட நின்னுட்டு வேலை செஞ்சிருக்காங்க உங்களுக்கு தெரியும் ஆனா என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியல இன்னைக்கு அந்த பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒன்கொடுமை மட்டுமல்ல வந்த ஒவ்வொரு பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு ஒவ்வொரு பெண்ணுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குற வரைக்கும் நீங்க கீழே இறங்கி மக்கள் மத்தியில அந்த குழந்தைகிட்ட இந்த தமிழ் மண்ணுல வாழ்ற ஒவ்வொரு தாய்கிட்ட மன்னிப்பு கேக்குற வரைக்கும் நான் பண்ணது தப்பு ஆனா இதுக்கப்புறம் தமிழகத்துல எப்படி ஒரு வன்கொடுமை பலாத்காரம் நடக்காத சொல்ற வரைக்கும் நாங்க வந்து நிச்சயமாக உட்கார மாட்டோம் சும்மா உட்கார மாட்டோம் எங்களுக்கு வேணும் நீதி எங்களுக்கு வேணும் நியாயம் அது கரைகள் வரைக்கும் நாங்க போராட்டிதான் இருப்போம் இது இந்த மண் மேல சத்தியம் தமிழ் மண் மேல சத்தியம் கண்ணகி மேல சத்தியம் தமிழ்ல மாற்று தமிழ்நாட்டில் வாழ்ற ஒவ்வொரு பெண் கண்ணகிக்கு சமம் எங்களுக்கு நியாயம் வேணும் அது கிடைக்கிற வரைக்கும் நாங்க சும்மா விட மாட்டோம் இந்த இடத்திலிருந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன் இது வெறும் ஆரம்பம் இது அப்படியே போயிட்டே இருக்கோம் நாங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தும் போலீஸ் எங்களை கைது பண்ணாலும் நீங்க வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணாலும் எங்களுக்கு கவலை கிடையாது நாங்கள் தெருக்கு வருவோம் போராடுவோம் நீதி கிடைக்கிற வரைக்கும் பொருள் கொடுத்துட்டு தான் இருப்போம் நீங்க கேட்டதா ஆகணும் அதுதான் நாங்கள் உறுதியா இருக்கோம் கூட இருக்கிறீங்களா கிடைக்கிற வரைக்கும் கூட இருக்கிறீங்களா இது இன்னைக்கு நாளைக்கு முடியிற விஷயம் கிடையாது உங்களுக்கு மட்டுமல்ல எனக்கு மட்டுமல்ல நம்மளுடைய குரல் தமிழகத்தில் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தேருக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கு போகணும் நமக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் ஒவ்வொரு பெண் பாதுகாப்பு கிடைக்கிற வரைக்கும் நம்ம போராடிட்டு தான் இருப்போம் நாரி சக்தி சொல்வாரு பிரதமர் மோடி அவர்கள் அந்த நாரி சக்தி என்ன காமிப்போம் அது வரைக்கும் போராடிட்டு தான் இருப்போம் கூடவே இருங்க நம்ம வந்து இது நம்ம போராட்டம் கிடையாது தமிழகத்தில் வாழ்ற ஒவ்வொரு பெண்ணோட போராட்டம் இது இது நம்ம கூட இருந்துட்டு நிச்சயமாக அந்த மாண்மை மட்டும் இல்ல மத்தவங்களுக்கு இதுக்கு முன்னாடி நடந்த அத்தனை கொடுமைகளுக்கு நமக்கு பதில் வேணும் பதில் அளித்து தீரணும் முதலமைச்சர் சோ கூடவே இருங்க நாங்க உங்க கூட இருக்கோம் சொல்லுங்க

பண்ணி கொடுத்தீங்கன்னா அது வசதியாக இருக்கும் நம்ம பெண்கள் தான் நம்ம கூட இருக்காங்க உங்க மனதுக்கு வரும்போது அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு ஸோ அவங்க ரொம்ப பொறுப்பாக பாதுகாப்போடு அவங்க கூட்டிகிட்டு போனோம் கொஞ்சம் அமைதியாக இருக்கு ப்ளீஸ் அனுப்பி பர்மிஷன் பர்மிஷன் கொடுப்பாங்கன்னா நாங்கள் எதிர்பார்க்கல பர்மிஷன் கொடுப்பாங்கன்னா நாங்கள் எதிர்பார்க்கல பார்க்கல யார் வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிராக அவங்களுடைய செயல்களுக்கு நாங்க ஒரு பேரணி நடத்தணும்னு பார்த்தாக்கா இல்ல ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும் பார்த்தாக்கா எங்கேயுமே எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கப்படுறது இல்லை அதுக்கு காரணம் வந்து எது பேசினாலும் உண்மை மட்டும்தான் பேசுவோம் அப்படி திராவிட முன்னேற்றக்காரர்களுக்கு நல்லாவே தெரியும் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நல்லா தான் தெரியும் அதனால பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க நாங்க பேசுற விஷயம் இன்னைக்கு மக்கள் காது கொடுத்து கேட்கிறாங்க அவங்க உண்மை தான் பேசுவாங்க அதுக்காக என்ன சொல்ல வராங்கன்னு கேட்கறதுக்கு தயாரா இருக்காங்க இன்னைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் பாஜக பார்த்து ஒரு பயத்துல தான் உட்கார்ந்துட்டு இருக்கு அடுத்த நாள் காலையில என்னத்தான் இவங்க அப்படியே எங்களை பார்த்துட்டு பேச போறாங்க கேள்வி கேட்க போறாங்கன்னா அந்த பயத்துல தான் இருக்காங்க நாங்க எந்த கேள்வி கேட்டாலும் மாண்பு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கிட்ட ஒரு பதில் இல்லை அப்படி இருக்கிற பட்சத்துல நிச்சயமாக இந்த பேரணி இன்னைக்கு இல்லை எங்க இருந்தாலும் இந்த பேரணி நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நீதி கிடைக்கிற வரைக்கும் இந்த இந்த போராட்டம் நடத்துகிறார்